சன்மானம்.
மாத்ருதேவோ பவ, பிதுர்தேவோ பவ, குருதேவோ பவ, தேவதேவோ பவ. மாத்ருதேவோ பவ, பிதுர்தேவோ பவ, குருதேவோ பவ, தேவதேவோ பவ. மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். என்னை பொறுத்தவரை எனக்கு மாதாவாக, பிதாவாக, குருவாக, தெய்வமாக, காவி உடைக்குள் கற்பூர தீபமாய் நம்மால் விளங்க முடியாத விஷயங்களை எல்லாம் தன்னுடைய வீரிய விழிகளில் விளங்கச் செய்து இந்த மண்ணையும் மக்களையும் உய்விப்பதற்காகவே ஒரு நூற்றாண்டு கால தவபுருஷராய், இன்னும் சொல்லப்போனால் ஆதிசங்கரர் எதற்காக இந்த மண்ணில் அவதாரம் செய்தாரோ அவர் விட்ட பணியை தொட்ட பணியை தொடர்ந்து செய்வதற்காகவே இந்த மண்ணுலகில் மனித புனிதராக அறுபத்தி எட்டாவது பீடாதிபதியாக அவதாரம் செய்த காஞ்சி மகாபெரிய சுவாமிகளை உங்கள் பலத்த கைத்தட்டல்களோடு வணங்கி மகிழ்கின்றேன். பொதுவாகவே உங்களுக்கு தெரியும், இந்த பனிரெண்டாம் தேதி தொடங்கி இன்று வரை அடியேன் சுமார் ஒரு பத்து இடங்களிலாவது ஆதிசங்கரரை பற்றியும் மகாபெரியவரை பற்றியும் அடியேன் பேசியிருப்பேன். எந்த வகையிலும் இல்லாத சிறப்பு இந்த மாதத்திற்கு என்ன என்று சொன்னால், இந்த மண்ணுலகில் அத்வைதத்தை பரப்புவதற்கு, ஆன்மீகத்தை தழைக்கச் செய்வதற்காக, நாத்தீகத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து நம்முடைய வேதத்தின் வித்தாக இந்த மண்ணில் நடமாடும் ஒரு களஞ்சியமாக இந்த மண்ணில் அவதாரம் செய்த ஆதிசங்கர பகவத்பாதாவினுடைய ஜெயந்தி இந்த மாதம் பனிரெண்டாம் தேதி கொண்டாடினோம். இன்றைய தினம் அவரை பற்றி என்ன வார்த்தைகளில் வேணாலும் நீங்கள் அலங்காரம் சொல்லிக்கலாம். ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அவரை ஜெகன் புகழும் ஜெகத்குரு, கருணாமூர்த்தி, கருணைக்கடல், வேதத்தின் வித்து, சமயத்தை வளர்க்க வந்த சத்து, பெரியவா, நடமாடும் தெய்வம், தெய்வத்தின் குரல், இந்து மதத்தினுடைய இமயம், இது எல்லாத்தையும் விட நண்பர் மைப்பா இங்கே உக்காந்துருக்காரு. நம்ம சொல்கிறது சிறப்பு இல்லை. வலம்புரி ஜான் பெரியவாளை பார்த்தோன்னு ஒரு வார்த்தை எழுதுகிறார். சேகர் சாருக்காக இதை சொல்கிறேன். கசக்கிய பிறகும் கசக்கிய பிறகும் சத்தோடு இருக்கக்கூடிய உலகத்தின் ஒரே ஞானப்பழம் பெரியவான்னு எழுதினார். யார்? வலம்புரி ஜான், கிறிஸ்தவ மதத்தில் தோன்றியவர். கசக்கிய பிறகும், இப்போ ஒரு எலுமிச்சம்பழத்தை புளிகிறோம், ஒரு சாத்துக்குடியை புளிகிறோம், சத்து போயிடுத்துன்னா கசக்கிய பிறகும் சத்தோடு இருக்கக்கூடிய உலகத்தின் ஒரு ஞானப்பழம் மகா பெரியவான்னு எழுதுகிறார். அப்பேற்பட்டவருடைய திருவடியை சேவித்து, அதிலும் இன்னொரு சிறப்பு இந்த மாதத்திற்கு என்ன என்று சொன்னால், பகவத்பாதா எதற்காக நம்முடைய மடத்தை தோற்றுவித்தாரோ அதை தொடர்ந்து செய்து வரக்கூடிய பாலப்பெரியவாவினுடைய பணிந்த வேண்டுகோள் என்னன்னு கேட்டால், இந்த ஆண்டு ஆதிசங்கரருடைய ரெண்டாயிரத்தி ஐநூறாவது ஆராதனை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நிறைய பேருக்கு இது தெரியாது. பெரியவாள்கிட்ட போய் கேட்குறா, அவள் பக்கத்துலேயே இருக்க நாலு பேர், உங்களுக்கு பிடிச்ச ஃபெஸ்டிவல் மகர சங்கராந்தி தானேன்னு. இன்னொருத்தர் சொன்னார், இல்லை இல்லை பெரியவாளுக்கு அனுமன் ஜெயந்தி தான் பிடிக்கும். இன்னொருத்தர் சொன்னார், ஸ்ரீராம நவமி தான் பிடிக்கும். இல்லை இல்லை பெரியவாளுக்கு கோகுலாஷ்டமி தான் பிடிக்கும்னார். பெரியவா சொன்னால், எனக்கு பிடிச்ச ஒரே ஃபெஸ்டிவல் சங்கர ஜெயந்தின்னு உள்ளே போயிட்டார். ஏன்னா சங்கரர்னு ஒருத்தர் அவதாரம் செய்யலைன்னா இந்த மண்ணுலகத்தில் விபூதிக்கு வேலை இல்லை, திருமண்ணுக்கு வேலை இல்லை. இந்த நாட்டில் ஆன்மீகத்தை தடைக்கச் செய்த ஒரு கருணை கடல் யாருன்னு கேட்டால் ஆதிசங்கர பகவத்பாதா. அவருடைய ஆராதனை ரெண்டாயிரத்தி ஐநூறாவது ஆண்டு. பாலப்பிரிவாவுடைய கோரிக்கை என்னென்னா, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி ஐநூறு இடங்களில் சங்கரனுடைய சரித்திரத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு ஆசைப்பட்டார். அவர் நினைத்த காரியத்தை மனம் கோணாமல் செய்த ஒரு சில இடங்களில் பெருமை இந்த kalyananagar அசோசியேஷனையும் சாருகிறது. ஒரு அமைப்பு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நான் உங்கள்கிட்ட பணிந்து கேட்டுக்கிறது அதான். இருக்கிறவா அள்ளி கொடுங்கோ, இல்லாதவா கிள்ளி கொடுங்கோ. இருக்கும்போது செஞ்சிடணும், இல்லாத போது கடன்பட்டு செய்ய வேண்டாம். இருக்கிறம்போது செய்யலைன்னா தர்திரம், அது வேற. இருக்கிறவா அள்ளி கொடுங்கோ, இல்லாதவா கிள்ளி கொடுங்கோ, அதுவும் முடியாதவா உடல் உழைப்பு கொடுங்கோ, அதுவும் முடியாதவா நல்லது செய்கிற அசோசியேஷனை பற்றி, குறிப்பாக தலைவர் செயலாளர் பொருளாளரை பற்றி தப்பு பேசாமல் போங்கோ. நூறு வருஷம் association நல்லா இருக்கும். என்ன செக்ரட்டரி சார் நீங்கள் சொல்ல சொன்னதெல்லாம் சொல்லிட்டேனா? அவர் சொல்கிறார், நான் சொந்த செலவுலேயே சூன்யம் வச்சுட்டேன்னு.
பகவத் மாதாவுக்கும் சரி பெரியவாளுக்கும் சரி யாராவது அழுதாலே பிடிக்காது. கஷ்டம்னே சொல்லாத, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது. முதல்ல சந்தோஷமாக வாமார் மடத்துக்குள்ளே. சுவாமிகிட்ட கேட்டேன் எவ்வளோ நேரம்னு. நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க, நாங்கள் எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வைண்டப் பண்ணி பிரசாதம் கொடுத்துருவோன்ட்டார். அதனால் அப்புறம் அது வேறு ரெண்டு மூணு நாளாக எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வேறு, நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய கூட்டம்லாம் எதிர்பார்க்கக்கூடாது, நீங்கள் பாட்டுக்கு வரணும், பெரியவா உட்காந்து கேட்பான்னார். ஆனால் என்னையை பற்றி அவருக்கு தெரியாது, சேகர் சாருக்கு தெரியும். நான் டிவி ரேடியோவில் பேசுகிற ஆள், அங்கே ஆளே இருக்க மாட்டா, கேமராமேன் மட்டும்தான் இருப்பார். ஆக்ஷன்னாலே நான் ஆறு மணி நேரம் ராமாயணம் பேசுவேன். இங்கே இத்தனை பேர் உட்காந்து கேட்குறான்னா அதுக்கு ஒரு குடிப்பினை இருக்கணும். இன்னொன்று சார், எல்லா இடத்துலையும் தான் காசுக்காக பணத்துக்காக புகழுக்காக பேசுகிறோம். எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது என் மக்களுக்காகவும் மனிதருக்காகவும் பேச வேண்டாமா? யோசித்து கைத்தட்டின பதினாலு பேருக்கு நன்றி. அதுலேயும் நம்ம இன்ஸ்டால்மெண்ட்டாக தான் யோசிக்கிறோம். முதல்ல இன்றைக்கி வந்து பாரதி தீர்த்த சுவாமிகள் சொல்லி ஈரோட்டில் ஆரம்பித்த உபன்யாசம் தொடர்ந்து ஒவ்வொரு கடந்த ரெண்டு மூணு நாளாக ஆதம்பாக்கத்தில் நாற்பது குழந்தைகள் வேத பாராயணம் சொன்னான். இன்றைக்கி கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த இடத்துல உட்காந்து பேசுகிறதுக்கு அவருடைய குடுப்பினை இருந்தால் தான் சார் இது நடக்கும். அப்புறம் அவர் சொன்னார், மணிகண்டன் அரசியல் ஒரு வார்த்தை நீங்கள் சொன்னாலும் பேச மாட்டேன், ஏன்னா செய்கூலி சேதாரம் ஜாஸ்தி, ஆனாலும் இனிமேலும் நம்ம யாருக்கும் பயப்படுறதாகவும் இல்லை. அது புரிஞ்சவா புரிஞ்சுக்கோங்க, புரியாதவா ஆற்றுல போய் புரிஞ்சுக்கோங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் ஆயுசு ஃபுல்லாக காமாட்சிக்கு இனி அடுத்த நூறு வருஷத்துக்கு தாமரையால் தான் அர்ச்சனை பண்ணுவேன். உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் மதிக்கின்ற மாணிக்கம் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும்னு சொன்ன அபிராமி பட்டர் சொன்ன நூறு பாட்டையும் சொல்லி தாமரையால் போடுவேன்னு. புரிஞ்சவா புரிஞ்சுக்கோங்க, புரியாதவா ஆற்றுல போய் யோசிச்சுக்கோங்க. இப்போ தான் எல்லார் முகத்துலையும் சந்தோஷமே வருது. எல்லாம் சந்தோஷம் என்னமோ நிறைஞ்சிருக்கும். பாரத தேசம் ஆதிசங்கரரும் பகவத்பாதாவும் ராமானுஜரும் ரமணரும் நடந்து தேய்ந்த பூமி இந்த பூமி. இனி அடுத்த ஐநூறு வருஷத்துக்கு இது ஆன்மீக பூமி தான். அதை யாராலும் அசைச்சு பார்க்க முடியாது. இதில் சில பேர் நம்மள்ட்ட டெலிஃபோன் கேட்குறான், நீங்கள் எப்படி பேசுகிறீர்கள், உங்களுக்கு ஒன்றும் பயமாக இல்லையா? போடா, எனக்கு முன்னாடி பெரியவர் போய் பேசுகிறாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. சரி, அதுக்கப்புறம் இதுக்கு மேலே இதை வந்து சுய விளக்கம் கொடுக்க நான் விருப்பப்படலை. மற்ற இடத்துக்கும் இங்கேக்கும் வித்தியாசம் உண்டு. இந்த இடத்துல அமர்ந்து கேட்குறதுக்கு பிராப்தம் இருந்தால் தான் முடியும்.
இவ்வளோ டிசிப்ளினாக இவ்வளவு எங்களுக்கு ஆறரை மணிக்குன்னு போட்டால் ஒரு ஏழு முப்பதுக்காவது மைக்கு கொடுப்பா. நாங்கள் ஒம்பது மணி வரைக்கும் தனியாக பேசின்னு இருப்போம். ஏன்னா இன்றைக்கி அவர் கூட சொன்னார் பட்டிமன்றம் இது அதெல்லாம் நான் இப்போ எதையாவது பேசி நானே எனக்கு பிபி வர வச்சுக்கிறது இல்லை. ரெண்டு திருக்குறள், நாலு ஜோக்கு, பதினஞ்சு விஷயம் தெரிஞ்சால் போதும், லட்ச ரூபா கொடுத்து கூப்பிட்டுருவா. ஆனால் ஒன்றே ஒன்று சேகர் சாரை ஏன் நான் மதிக்கிறேன்னா, போன வருஷம் என்னையும் மரியாதை செஞ்சார் அவள் ஹியூமர் கிளப்பில் கூப்பிட்டு. ஆனால் தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த ஊருக்கு போனாலும் ஆன்மீகத்துக்கு மரியாதை உண்டு சார். நான் ஹூஸ்டனில் போய் பேசினா டிக்கெட் போடுறா, நியூ ஜெர்சியில் போய் பெரியவா கோவிலில் போனால் சீட்டு ஃபுல்லாகிடுது. இங்கே இப்போ தானே எழுபது வருஷத்தை நாங்கள் இப்போ தான் மாற்றுறதுக்கு புறப்பட்டுருக்கோம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பேசவே கூடாது எதுவும். ஆமாம், நானே ஒரு சுய கட்டுப்பாடோடு தான் வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. முதல்ல இந்த கூட்டத்தை திட்டமிட்டு ஏற்பாடு செய்த அத்தனை பேருக்கும் நான் அனந்த கோடி நமஸ்காரம் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஒரு பகவத்பாதாவுடைய ஜெயந்தி அன்னைக்கு ரொம்ப அமைதியாக ஆத்ம சுத்தத்தோட இந்த மண்ணில் உட்காந்து ரசிக்கிறோம் அப்படின்னா, அதுவும் ரொம்ப நான் ரொம்ப மதிக்கக்கூடிய, ஏன்பா நாராயணா எந்திருந்து எந்திருந்து போகிற, வராத ஃபோனை எடுத்துன்னு போகாத, முடிச்சுடுவேன். அவருக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க. அவர் பேர் மைப்பான்னு பேர். ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியில் போயிட்டு நான் விஷயத்துக்குள்ளே வரேன். ஏன்னா தெரிஞ்சிருக்கணும் யார் யார் வந்து உட்காந்துருக்கான்னு. முதல்ல ஹியூமர் கிளப்பு சேகருக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க. என்னுடைய அவரை பாராட்டுறதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. லட்சம் பேர் தமிழ்நாட்டில் ஹியூமர் கிளப் நடத்துகிறான். ஏழை பிராமணனுக்கு அரிசி கொடுத்து அவன் வீட்டு வறுமையை போக்கினதுக்காக அபிவாதையை சொல்லி நமஸ்காரம் பண்ணுறேன். அவரை விட அவள் ஆத்து மாமி ரெண்டு பேரை நம்மெல்லாம் கூட்டின்னு வந்தால் ஒய்ஃபு அப்படி பார்க்குறா, வெளியிலே காஃபி சாப்பிட்டு ஃப்ளாஸ்கில் வாங்கிட்டு வான்னு. முப்பது வருஷம் கிளப்பு நடத்துகிறார், மூவாயிரம் பேரை வச்சு. ஒரு நாளாவது அவள் ஒய்ஃப் கோவப்பட்டிருப்பாளா? அதை விட பெரிய சர்வீஸ் வேறு எதுவும் கிடையாது. இன்னமும் அவரை பாராட்டி அவர் ஒன்றும் எனக்கு அடுத்த வருஷம் எட்டு பவுன் செயின் போட போகிறதில்ல. இல்லை, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், பதறாதீங்க சார். உலகத்தில் ரொம்ப கஷ்டமான விஷயம் மனிதர்களை சிரிக்க வைக்கிறது சார். பெரியவா சொல்லுவா, அழுதுண்டே வராதிங்கோ, வாங்க ராஜா உக்காருங்க. பரவாயில்ல, ஃபேஷன் டிவி பார்க்குறவாள்லாம் பெரியவாளுக்கு வந்துட்டே இப்போ. எனக்கு ரொம்ப சந்த கார்த்தால நிறைய பேர் இந்த பழைய நோட்டீஸ் அமுச்சு விட்டேன் சில பேருக்கு. எல்லாம் ஃபோன் பண்ணி மூன்றையா அஞ்சரையா ஆறரையா நிறைய பேர். சூரி சாருக்கு ஃபோனு, ராதாகிருஷ்ணன் சாருக்கு ஃபோனு. அவர் நாகராஜ் கும்பகோணத்துலேருந்து இந்த நிகழ்ச்சிக்கு மண்ணியோடு வந்திருக்கார். எனக்கு ரொம்ப ஒவ்வொருத்தரையும் நான் அட்ரஸ் பண்ணி இங்கே பேசணும். அதுக்கு முன்னாடி சொல்கிறேன், அவரை வந்து நான் கோடி நமஸ்காரம். ஏன்னா நான் இப்பயும் சொல்கிறேன், இன்றைக்கி ராத்திரி யாரும் பிபி சுகருக்கு மாத்திரையே போட்டுக்க வேண்டாம். இங்கே வரும்போது ஒரு ரெண்டு மணி நேரம் உங்கள் மனசை என் பக்கம் கொடுத்துருங்கோ, சந்தோஷமாக இருங்கோ, சிரிங்கோ. அடுத்து என்ன நடக்குமோ எப்போ முடிப்பானோன்னு கவலையே படாதீங்கோ. ஏன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போகணுன்னு டாக்டர் சொல்லுவார், நாக்கை நீட்டு, கண்ணை காட்டு, பின்னாடி திரும்ப, மூச்சை இழுத்து விடு, எல்லாம் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறதும்பார். அவர் இவ்வளோ நேரம் என்ன பண்ணாருன்னு நம்ம கேட்க முடியாது. இன்னும் சில பேர் சொல்லுவார், வந்தோன்னே மூச்சை இழுத்து விட்டுருங்கோம்பார். அது விட்டுறக்கூடாதுன்னு தான் நம்ம போகிறோம். உண்மையா இல்லையா? பத்து நாளைக்கு முன்னாடி நான் போயிருக்கேன், உள்ளேருந்து நர்ஸு வந்தார், பேசவே விடலை. வாயில் தெர்மாமீட்டர் வச்சு எக்ஸ்ரே எடுத்து இசிஜி எடுத்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா பில்லை போட்டா. உள்ளேருந்து டாக்டர் வந்தார், என்ன மணிகண்டன்னார். இல்லை, ஜூலை பதிமூணாந்தேதி எங்கள் அப்பா அம்மாவுக்கு சதாபிஷேகம் பத்திரிக்கை கொடுக்க வந்தேன்னு. யாரும் இப்போ சிரிக்கிறதில்லை, சந்தோஷப்படுறதில்லை, மகிழ்ச்சியாக. அடுத்தவன் என்ன நினைப்பான் என்ன நினைப்பான் என்ன நினைப்பானே ஓடிண்டே இருக்கும். அடுத்த ஒரு ஒன்றரை மணி நேரம் உங்கள் மனசை என் பக்கத்தில் கொடுத்துருங்க, ஹாப்பியாக இருங்கோ. ஒரு தடவை நீங்கள் சிரிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல ரெண்டு சொட்டு நல்ல ரத்தம் ஊறுது. எட்டு ஆப்பிள் சாப்பிட்றதும் ஒரு தடவை சிரிக்கிறதும் ஒன்று தான். அதுக்காக இன்றைக்கி ராத்திரி ஒன்றரை மணிக்கு உங்கள் ஆற்று மாடியில் ஏறி நின்று கையை விரித்து அஞ்சு லிட்டர் ரத்தத்தை மொத்தமாக ஏற்றுறேன்னு சிரித்து, அப்புறம் நாளைக்கு kalyananagar association உள்ளே வரும்போது ரெண்டாயிரம் நாலாயிரம் எட்டாயிரம் அப்படின்னா மாமா எனக்கு ஃபோன் போட்டு நன்னா இருந்தாங்கடா. இப்போ தெருவே சிரிப்பாக சிரிக்கிறதுங்க கூடாது. எல்லாருமே உட்காந்து ஹாப்பியாக இருக்கணும். முதல்ல இந்த ப்ரோக்ராமை திட்டமிட்டு ஏற்பாடு பண்ணவா, ஸ்பான்சர் பண்ணவா, அதை விட இந்த சேர்ஸை போட்டவா, நம்ம யூஸ் பண்ணுற டாய்லெட்டை சுத்தப்படுத்துகிறவா, இதை எத்தனையோ நிகழ்ச்சிகளுக்கு மத்தியில் இதையும் ரெண்டு யூடியூபுக்காரங்க அவாலாக ஃபோன் பண்ணி வந்து என்னை கேட்டால் உங்கள் நம்பரை கொடுத்தேன், நீங்கள் போய் கேட்டுக்கோங்கன்னு ரெண்டு யூடியூப்பு சேனல் வந்திருக்கா. இது எல்லாத்தையும் விட ஃபார்மர் சிஎம்கிட்ட ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருந்து எல்லாம் இருந்த பி ஏ சூரி சார் உட்காந்துருக்கார். என்னுடைய அருமை தம்பி ரங்கசாமி உட்காந்துருக்கார், நம்ம ராதா சார் உட்காந்துருக்கார். இது எல்லாத்தையும் தாண்டி நாகராஜன் சார் கொறடாவுடைய பிஏ. மைப்பாவை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அவர் கருணாநிதிட்டையும் போய் பேசுவார், ஸ்டாலின்ட்டையும் பேசுவார், அம்மாட்டையும் பேசுவார், அண்ணாமலைட்டையும் பேசுவார், ஜெகத்ரட்சகன்ட்டையும் பேசுவார், அஜித் விஜய்ட்டையும் பேசுவார், ஆத்துக்கார மாமிட்டையும் பேசுவார். இப்படிப்பட்ட ஒரு ஆள் உண்டுன்னா அது மைப்பா தான் சார். பெரிய வைணவ கடல். நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன், ஒரு தடவை அவரை ஒரு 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 நாள் ராமாயணம் அவர் பேசி தரணும். ஆனால் அவரை பற்றி உங்களுக்கு சொல்லிடுறேன், எந்த சன்மானமும் வாங்க மாட்டார். உடனே மாமா சொல்கிறார், இந்த மாதிரி ஆள் தாண்டா தேடின்னு இருக்கோம் association இல் கூப்பிடு. சார் நல்லவங்களை இன்றைக்கி வெளியில் யாருமே சொல்கிறதில்ல. பாசுரம் அப்படி சொல்லுவான் சார் மனுஷன்.
அப்பேற்பட்ட பெரிய சான்றோர்கள் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நமஸ்காரம். முதல்ல இந்த கமிட்டிக்கு ஒரு நிமிஷம் இடைவிடாது நம்ம ஒரு கைத்தட்டை கொடுத்துட்டு நம்ம வந்து பத்தாது. ஏன்னா முன்னாடிலாம் நான் பல்லவனில் போனேன், வைகையில் போனேன், ராக்ஃபோர்ட்டில் போனேன். இப்போ எனக்கு இந்தியாவில் எந்த ட்ரெயினுமே பிடிக்கிறது இல்லை, வந்தே பாரத் தான் பிடிக்கிறது. ஏன்னா குயிக்காக போயிடலான்னு சொல்கிறேன். யோசிச்சு யோசிச்செல்லாம் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அது உங்களுக்கு யோசிக்க வைக்கிறதுக்கே இவ்வளோ வருஷம் ஆயிருக்கு. ஆ பணம் டபுள் மடங்கா? எங்கள் மாமி வந்து எங்கள் பெரியம்மா மாதிரியே இருக்கேள். ஆற்றுல நான் பேசினா அவள் பேசுவா, பெரியம்மா இல்லையேன்னு நினச்சி வந்து பெரியம்மா மாதிரியே இருக்கேள் மாமி. சூப்பர், கரெக்டாக அடிச்சிட்டா டபுள் மடங்குன்னு. எதற்கு சொல்கிறேன்னா, நம்ம வாழ்க்கை இன்றைக்கி வேக வேகமாக ஓடின்னு இருக்கும்போது கொஞ்சம் ஆன்மீகத்தில் இளைப்பாடுறதுக்கு ரொம்ப திட்டமிட்டு இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்கா.